Finally நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இருக்கோம்? ஆழியார் அணை பூங்கா. ஆழியார் அணை பூங்கால இருக்கோம்.
வாங்கப்பா உள்ள வாங்க தம்பி.
6 பேர். ம், காக்காவாடி. சரி வாங்க வாங்க உள்ள போ. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா. பிடிச்சிக்கிறேன், உட்கார வைங்க.
பாக்கிட்டோ.
அவனை தூக்கி உட்கார வைங்க.
உட்காந்துலாமா அதுல?
உட்கார வைங்கப்பா.
ஆ சரி ரெடியா?
ஆ
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பயமா இருக்கான், இறக்கிட்டு இருக்கு, பயமா இருக்கான். பூஞ்சல்
ஊஞ்சலா? இது வேணாமா? இறங்கிடுவோமா?
அப்பா அப்பா உன்ன
இன்னொரு தடவையா?
இன்னொரு தடவை, இவர் இன்னொரு தடவை. பவத், நம்ம எங்க போறோம் நீ சொல்லு. எங்க போறோம்?
டன்
டான் போறோம். டான். என்ன சத்தம் அது
என்ன பத்தமா
தெரியலையடா கார்த்திக்.
என்ன பத்தம்?
சூச்சுன்னு கேட்குது. உள்ள ஓடிட்டு பூச்சியா இருக்கும். ஓடு ஓடு ஓடு. மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இங்கே சுற்றி என்னென்னலாம் சுற்றுலாத்தலமாக இருக்குமோ கண்டிப்பாக போகணும்னு சொல்லியாச்சு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த டேம் வந்துட்டோம். டேம் பேர் என்ன? ஆழியார் ஆழியார் டேம்.
ஆலியார்.
ஸோ பக்கத்தில் இன்னும் என்னென்ன இருக்கோ அங்கே எல்லாம் சுற்றி தான் நம்ம இன்றைக்கி போகணும். முடிஞ்ச அளவுக்கு சுற்றுவோம், இல்லைன்னா அடுத்து இன்றைக்கி இன்னொரு எப்போ வர போகிறோமோ தெரியாது. நல்லா இருக்கு இந்த பிளேஸ்.
தண்ணி
தண்ணி அடி
இதோ உள்ள தண்ணி, மீன் தண்ணி, மீன்
உள்ள என்ன இருக்கும்? மீன் இருக்குமா?
ஏய் மேல அப்படியே போங்க.
சரி மேலே ஏறுவோமா? ஆ சரி,
மேல மேல
எப்படி போங்க. வேட்டைக்காரன்
ஆமா
புதூர் கால்வாய் மடையான்.
அம்மா காந்தி தண்ணி தண்ணி
தண்ணி கொடுங்க. 2 படி தான் நடந்தோம், அதுக்குள்ளேயும் இறக்குதே.
அம்மா தண்ணி.
உனக்கு தண்ணி வேணுமா? பழனி, அவங்க சின்ன பையன் ஏறிடுவாங்க. இந்த இங்க ரோஸ்னா தூக்கிட்டு போ. டேய், எங்களை மாதிரி அவங்கள தூக்கிட்டு போடா. காது காது கேக்குதான்னு பத்தி அவனுக்கு அது மட்டும் கேட்காது.
அது மட்டும் கேட்காது, ஏன்னா முடியாதுல்ல.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்குல்ல பழனி?
ஆமா பிடிச்சிக்கா தோசை.
மாமா பிடிச்சிக்கோ.
வால்பாறைக்கு போகும்போதே யானை மிதிச்சு ஒருத்தர் ஜெத்தியா இதுதான் சொல்றீங்க.
அதான் வால்பாறை போவோம் நீங்க.
வால்பாறைக்கு போற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு.
இந்த போது எக்ஸ்பிரஸ், வால்பாறை எக்ஸ்பிரஸ்,
ஆமாம்மா, இல்லை இல்லை
ம்
வால்பாறை எக்ஸ்பிரஸ்.
ஆத்தா, அவங்க டிவியில சொல்ற வேற, இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு தான் elephant zone, A zone, tiger zone போடும்போது அப்போ பார்த்துக்கிறதுல எப்படி நம்ம ஒத்தையில் நம்ம ஆத்தாடி ஏற்ற வேணாம்.
ஆ சொல்லுங்கப்பா.
ரிவேர்ஸ் பண்ணி காரை, ஒரு காரை பிடிச்சி அப்படி இழுத்து பிடிச்சி தூக்கி புரட்டி விட்டுட்டு பார்த்துக்கிறதுல கீழே யானை.
இழுத்து புடிச்சு தூக்கி பரட்டி விட்டுருச்சா? சரிங்கப்பா, நானும் பார்த்தேன். மங்கி ஃபால்ஸ்ல மங்கீஸ் நிறைய இருக்கும் போல.
ஆத்தா நான்.
பவன்குமார் டீ குடிக்க போமா? வா அத்தையர டீ குடிக்க போவான். வாடா, உனக்கு அத்தை சாக்லேட்டு பிஸ்கட்டு மிக்சர் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். சாக்லேட் வாங்கி கொடுப்பேன்டா. அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம சாப்பிடுவோம். ஆ வா வாடி தங்கா, வாடி என் தங்கம். எப்போதுப்பா ரியாக்ட் பண்ணிட்டேன்ப்பா.